ஆண்டவர் இஸ்ரேல் வீட்டாருக்கு உரைத்த எல்லா நல்வாக்குகளும் தவறாமல் நிறைவேறின. நம்முடைய நன்மைக்காக நம்மேல் அக்கறையாக இருக்கிற ஒருவர் நம் ஆண்டவர் மாத்திரமே. எந்த நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் நன்மைகளால் நிரப்பி நாம் வாழ வேண்டுமென்று நினைக்கின்ற தேவனிடத்தில் நாம் ஜெபிக்கும்போது, வேத வார்த்தைகளை வாசிக்கும்போது ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். தொடக்க நூல் 12வது அதிகாரம் இறைவசனம் 3இல், உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன், உன் வழியாக மண்ணுலகின் மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்று சொன்னது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரத்தில் பிறந்து இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரமல்லாமல் ஆண்டவரை அறியாத மண்ணுலகில் உள்ள எல்லா மக்களினங்களின் பாவத்திற்காகவும் மரித்து தம் இரத்தத்தால் நம்மை மீட்டெடுத்தார், தம்முடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கின்றார். ஆபிரகாமுக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நம்மையும் உரியவராக மாற்றியிருக்கின்றார். ஆண்டவர் வாக்கு மாறாதவர். நம் வாழ்க்கையில் ஆண்டவர் சொன்ன எல்லா நல்வார்த்தைகளையும் நிச்சயமாக நிறைவேற்றுவார். நாம் ஆண்டவரின் பிள்ளைகளாகவும் அவருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாகவும் வாழ்வோம். ஆமேன்.